Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, சிவராத்திரி அன்று திருவாசகம் ஏடை காணக்கூடிய இடம் எதுவென்றால் புதுச்சேரி மாநிலம் அம்பலத்தடம் மடம். இந்த மடத்தில்தான் திருவாசக ஏடுகள் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அதை மகா சிவராத்திரி அன்று இரவு 10 மணிக்கு மேல் தரிசனம் செய்யலாம். இப்பொழுது கொசக்கடை தெரு என்று சொல்வார்கள், அம்பலத்தான் மடம் வீதி என்று சொல்வார்கள். இந்த இடத்திலே தான் இந்த இடம் இருக்குது. அந்த இடத்திலேருந்து உங்களுக்கு காட்சிப்படுத்த விரும்புகிறேன். நீங்கள் நேரம் கிடைக்கின்ற பொழுது தரிசனம் செய்யுங்கள் அந்த மடத்திற்கு. தமிழின் பொக்கிஷம் திருவாசகம். சிவன் தன் கைப்படாக எழுதிய அந்த திருவாசக ஏடு இருக்கிற இடம் புதுச்சேரி. புதுச்சேரி எப்பொழுதுமே தமிழுக்கு சிறந்த ஊர். அந்த திருவாசக தேன் இருக்கிற ஏடு இருக்கிற இடம் நம்முடைய புதுச்சேரி மடம். அந்த மடத்தை இப்பொழுது பார்க்கிறோம். நீங்கள் அத்தனை பேரும் சென்று தரிசிக்க வேண்டிய இடம் இந்த இடம். அருமை மெய்யன்பர்களே, அதன் பிறகு நிறைய கோயில்களை பார்த்தோம். எனக்கு பிடித்தமான கோயில்களில் சிலது அதே போல் நம்முடைய இரும்பை, அந்த இரும்பை கோயிலை சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவ என்கிற தீவினையாலும் என்று திருமூலர் எழுதிய பாடல்களை எல்லாம் செதுக்கி வைத்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட நம்முடைய மகா சிவராத்திரி அன்று இரும்பை மாகாளீஸ்வரர் ஆலயத்திலே தரிசனம் செய்தோம். நிறைய கோயிலுக்கு சென்று வந்தோம். அதிலே ஒன்று இரும்பை மாகாளீஸ்வரர். அந்த இரும்பை மாகாளீஸ்வரர் ஆலயம் ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயம். அந்த ஆலயத்திலே இருந்து நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க என்று இந்த பிரதோஷ விழாவிலே நிறைய பேர் அந்த சிவபாத்தியங்கள் வாசிக்கின்றதை பார்க்கிறோம். அதன் பிறகு ஓமந்தூர் சென்றோம். ஓமந்தூர் சென்று அந்த மணி மண்டபம் அருகிலே பீமேஸ்வரர் ஆலயம் இருக்கிறது. இந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் ஒட்டுமொத்த தமிழகம், அதாவது ஆந்திரா, கர்நாடகா, கேரளா சேர்ந்த அந்த மாகாண முதலமைச்சராக இருந்தவர் நம்முடைய ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். இந்த ஓமந்தூர் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் திண்டிவனம் புதுச்சேரி புறவழிச்சாலையில் ஓமந்தூர் என்ற இடம் இருக்கிறது. அங்கே மணிமண்டபம் இருக்கிறது. இந்த மணிமண்டபத்திற்கு பின்னால் அந்த ஊரிலே 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு சிவன் கோயில் கட்டப்பட்ட கோயில் இருக்கிறது. ஆகவே அதற்கு முன்னால் நம்முடைய பெரும் தலைவர் அவருடைய சீடராகவும் பெருந்தலைவர் நண்பராகவும் சிறந்து விளங்கிய நம்முடைய ஓமந்தூர் ராமசாமி மணி மண்டபம் அவரை அந்த இடத்தில் இருக்கிறோம். மிக அற்புதமான மணி மண்டபம். இந்த இடத்தையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இப்பேற்பட்ட மனிதர்கள் இந்த தமிழ்நாட்டிலே பிறந்திருக்கிறார்கள் என்பதை நினைத்து நாம் எல்லாம் பெருமை கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட மணிமண்டபத்தை சுற்றி சுற்றி அவரை பார்க்கின்ற பொழுது மிக அற்புதமாக இருக்கிறது அந்த மணி மண்டபம். அந்த இரவு வேளை ஒரு 6 மணிக்கு மேலே சென்று பார்த்தோம். மிக அற்புதமான அந்த மணி மண்டபம். அவருடைய வாழ்க்கை வரலாற்றையெல்லாம் அங்கே எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த ஐயா அவர்கள் 1892ஆம் ஆண்டு பிறந்து 1970 இங்கு அவர் மறைந்தார்கள். தன்னுடைய சொத்தையெல்லாம் வள்ளலார் எழுதி வைத்துவிட்டு வள்ளலாருடைய தொண்டராக கடைசி வரை வாழ்ந்த மகான் அவர். அப்பேற்பட்ட அவருடைய வாழ்க்கை வரலாறு இதையெல்லாம் நேரடியாக சென்று நீங்கள் படித்தால்தான் உங்களுக்கு புரியும். அப்பேற்பட்ட மணி மண்டபம், அந்த மணி மண்டபத்திலே ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியாருடைய வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்கிறார்கள். அவர் நினைக்கின்ற பொழுது ஒரு நாள் அவர் குற்றாலம் சென்றிருக்கிறார். குற்றாலத்திலே ஒரு விடுதியிலே தங்கிவிட்டு வருகின்ற பொழுது திண்டிவனம் தாண்டி சென்னைக்கு செல்கின்ற பொழுது அந்த வண்டியிலே ஒரு பலாப்பழம் வாசனை வந்தது. பின்னர் டிக்கியிலே டிரைவர் வைத்து விட்டார். அதை உடனே கேட்டார், என்ன இருக்குது பலாப்பழ வாசனை என்று சொன்னவுடன் அந்த டிரைவர் சொன்னார், அங்கே தோட்டத்தில் இருக்கிற ஒரு காவலாளி எனக்கு அந்த பழம் அன்பளிப்பாக கொடுத்தார் என்று சொன்னால் உடனடியாக சென்னைக்கு சென்று அந்த பலாப்பழத்தை எடுத்து சென்று குற்றாலத்துக்கு கொடுத்து விடு என்று சொன்னார் என்று சொன்னால் ஒரு பலாப்பழத்துக்கே இவ்வளவு அரும்பாடுபட்டு அதற்கு செலவு செய்து அந்த பழத்தை கொண்டு போய் அங்கேயே கொடு என்று வேலையாளிடம் சொல்கிறார் என்று சொன்னால் அவருடைய நேர்மை இன்னும் நிறைய உதாரணம் இருக்கிறது. அப்பேற்பட்ட மகான்கள் வாழ்ந்த இந்த பூமியிலே அருகிலே நான் பிறந்திருக்கிறேன். அங்கிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவிலே எங்கள் வீடு இருக்கிறது. அந்த இடத்தை அந்த மகான் பிறந்த அருகிலே நாங்கள் பிறந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. ஆச்சரியமாக அந்த மணிமண்டபத்தை பார்த்து கொண்டே இருந்தேன். இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த திண்டிவனம் புறவழிச்சாலையிலே ஓமந்தூர் என்ற பஸ்ஸு நிறுத்தத்தில் இறங்கி அப்படியே கொஞ்சம் தொலைவில் இருக்கிறது அந்த மணிமண்டபம், ரோட்டு ஓரமாக இருக்கிறது பைபாஸ் சிறையிலே. ஆனால் அவர் பிறந்த மண்ணில் ராஜராஜ சோழனால் வழிபட்ட தலம், பீமன் வழிபட்ட தலம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகள் பழமையான அருள்மிகு ஸ்ரீ பாலாம்பிகை பீமேஸ்வரர் ஆலயம். இந்த பீமன் வழிபட்ட தலம் என்பதால் இதுக்கு பீமேஸ்வரர் என்று பொருள். பீமன் திண்டி வனம் என்றாலே வனம் என்றால் காடு. அந்த காடு வனத்திலே தர்மரும் பீமரும் இருந்த சமயத்தில் பசி வந்ததாகவும் அந்த பசியை போக்குவதற்கு அவர் வேண்டினார் என்றும், அப்படி வேண்டி சமயத்தில் ஒரு சிவலிங்கத்தை பார்த்து அந்த சிவலிங்கம்தான் இந்த சிவலிங்கம் என்று சொல்கிறார்கள். அவர் பால் ஒரு வேறொரு வேடத்திலே வந்து பால் கொடுத்ததாகவும் அதை தர்மருக்கு அந்த பாலை கொடுத்ததாகவும் புராணம் சொல்கிறது, வரலாறு சொல்கிறது. ஆகவே அதனால்தான் பாலாம்பிகை அருள்மிகு பால் கிடைத்த பாலாம்பிகை உடனமர் பீமேஸ்வரர் ஆலயம். பீமன் வழிபட்ட தலத்தால் இது பீமேஸ்வரர் ஆலயம். இது இரவு நேரத்தில் சிவராத்திரி என்று எடுக்கப்பட்ட காட்சிகள். ஆகவே உங்களுக்கு நேரம் கிடைக்கின்ற பொழுது திண்டிவனம் புதுச்சேரி புறவழிச்சாலையிலே ஓமந்தூரில் இறங்கி கொஞ்சம் தொலைவில் நடந்து சென்று இந்த பீமேஸ்வரை வழிபட்டால் தீராத பிரச்சனைகள் தீரும். எப்படி அவருக்கு ஒரு பிரச்சனை பசியால் ஏற்பட்ட பிரச்சனை தீர்ந்ததோ அதே போல நமக்கு எல்லா பிரச்சனைகளும் தீர்க்க வைக்கக்கூடிய ஆற்றல் அந்த பீமேஸ்வரர் ஆலயத்திற்கு உண்டு. இங்கே நவகிரக கோயில் இருக்கிறது, துர்க்கை அம்மன் கோயில் இருக்கிறது, அதே போல் நர்த்தன கணபதி இருக்கிறார், அம்மன் இருக்கிறார்கள். இது வந்து மேற்கு பார்த்து ஒரு தலம். முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு காட்சி தருகிறார். அதே போல அருள்மிகு நம்முடைய பாலாம்பிகை தனியாக ஒரு சன்னதி இருக்கிறது. இதையெல்லாம் சென்று தரிசனம் செய்தால் ராஜராஜ சோழன் வந்து வழிபட்ட தலம் என்று சொல்கிறார்கள். அப்பேற்பட்ட அந்த தலத்திலே நாம் இருக்கிறோம். இந்த நவகிரகங்கள் ஒரு வித்தியாசமாக இருக்கிறது. அந்த நவகிரகங்களை பார்க்கிறோம். அந்த கோபுரம் இரவு நேரத்தில் எடுக்கப்பட்ட காட்சி என்பதால் இது. அதே போல திருமால் மூலவருக்கு பின்னால் சுவரில் இருக்கிறார்கள். மக்கள் அனைவரும் தரிசிக்கிறார்கள் அந்த எம்பெருமானை. நாமும் சேர்ந்து தரிசனம் செய்தோம். இந்த ஆலயம், இந்த நந்தியை பார்த்தாலே எவ்வளோ ஒரு பழமையான நந்தி என்று நமக்கு புரியும். கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகள் பழமையான ஆலயம் என்று சொல்கிறார்கள். நிறைய பேர் இந்த கோயில் வரலாறு தெரியவில்லை. ஆகவே நீங்கள் அத்தனை பேரும் இந்த பிரதோஷ காலம், அன்னாபிஷேகம், அதே போல் மகா சிவராத்திரி என்று சிறப்பாக நடைபெறுகிறது. சந்தர்ப்பம் கிடைக்கின்ற போது சென்று வாருங்கள். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.